அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது திருமணத்தடை யோகங்கள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா இருக்கு. திருமணத்தடை யோகங்கள், நீங்கள் பிறந்த யோகத்தை, இப்போ நான் சொல்கிற யோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு திருமணத்தடை, திருமணத்தில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை. அப்போ இந்த திருமண தடை என்று சொல்லக்கூடியது முதல் விஸ்கம்ப நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. கண்ட நாம யோகம் என்ன சொன்னான்னா திருமண தடையை கொடுக்கக்கூடியது. பரிகம் நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. ஆயுஷ்மான் நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. துருவ நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. சித்தம் நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. சாத்திய நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. அதிகண்ட நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. சுகர்ம நாம யோகம் திருமண தடையை கொடுக்கக்கூடியது. சித்தி நாம யோகம், திருதி நாம யோகம், ஐந்திரம் அப்படிங்கிற நாமம், சூலம், அதற்கடுத்து என்ன சொன்னால் வரியன். இந்த யோகங்கள் என்ன சொன்னோன்னா திருமண தடையை கொடுக்கும். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா என்னென்னமோ பரிகாரமெல்லாம் பண்ணியிருப்பாங்க. பரிகாரம் பண்ணாமலாம் இருக்க முடியாது. கண்டிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா இந்த யோகங்களில் போய் பிறந்தவர்களுக்கு திருமண தடை என்பது கண்டிப்பாக உண்டு. அப்போ இவர்கள் ரொம்ப சிம்பிளாக ஏதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பரிகாரங்கள் இருக்கிறதா என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா இதை ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் சிரிப்பாக தான் இருக்கும். என்னடா அவ்வளோ ஈஸியாக இருந்தால் இப்படியெல்லாம் நடந்துருமா அப்படின்னு. அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு என்ன சொன்னான்னா ஆஸ்பத்திரியிலலாம் பார்ப்பாங்க, கடைசியில் ஒரு பேராசிட்டமால் மாத்திரையில் சரியாக போயிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த விஸ்கம்பம், கண்டம், பரிகம், ஆயுஷ்மான், துருவம், சித்தம், சாத்தியம், அதிகண்டம், சுகர்மம், சித்தி, திருதி, ஐந்திரம், சூலம், வரியன் இந்த நாம யோகங்களில் பிறந்தவர்களுக்கு திருமண தடையோகம், குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் அப்படி கல்யாணம் முடிஞ்சாலும் கணவன் மனைவிகள் பிரச்சனை இருக்கும். இவர்கள் என்ன செய்யணும்னா வந்து தினமும் தினமும் என்ன சொல்லலாம்னா வந்து ஆண் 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 இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வருகின்ற சுக்கிர ஓரை, ஒவ்வொரு நாளும் வருகின்ற சுக்கிர ஓரையில் டீ வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுக்கணும். டீ வாங்கி கொடுக்கணும். டீனா கடையில் வந்து டீ வாங்கி கொடுக்கணும். ஓகேவா? இது என்னடா வந்து என்ன சொன்ன பெரிய விஷயம், பெரிய விஷயம் இல்லை, பெரிய விஷயமான ஒரு விஷயத்தை சிறுசாக முடிச்சிடலாம். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள விதி. அப்போ இந்த நாம யோகங்களில் பிறந்தவர்கள் அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, இல்லைன்னா பகலில் வந்து 1 to 2, இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் யாருக்காவது ஒரு டீ வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அந்த தோஷம் போகும். திருமணம் பண்ணின பிறகு இருக்கிற ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து பெண் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆணுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அதாவது வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் 6 to 7, பகல் 1 to 2, இல்லைன்னா இரவு 8 to 9 வந்து ஒரு டீ வந்து யாருக்காவது வாங்கி கொடுத்துடலாம். பெண் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரைன்னா வந்து என்ன சொன்னோன்னா காலையில் 6 to 7, பகல் 1 to 2, இரவு 8 to 9 செவ்வாய் ஓரையில் கொடுக்க கண்டிப்பாக வரன் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் சீக்கிரமாக அமைஞ்சிரும். செஞ்சு பாருங்கள். இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு கேஷுவலாக சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நம்ம செஞ்சு பார்க்கணும். அப்போ செஞ்சு பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு அது வந்து நடந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையிலும், பெண் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஓரையிலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருக்காவது ஒரு நண்பர்களுக்கு கூட டீ வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இதை சொல்லக்கூடாது. ஏன்னா கல்யாணம் முடியணும், நான் அதனால தான் உனக்கு டீ வாங்கி கொடுக்கேன் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு சலனம் ஏற்பட்டுரும். கேஷுவலாகவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து ஒரு தானம் பண்ணினோம் என்று சொன்னால் அது கேஷுவலாக எதுவுமே சொல்லாமல் வந்து நம்ம பண்ணோம்னா தான் அது பலிக்கும். அது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கு கல்யாணம் நடக்கலை, உனக்கு அதுக்காகத்தான் டீ வாங்கி கொடுக்கேன் குடி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நடக்காது. அப்போ இந்த யோகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 14 யோகங்கள் மொத்தத்தில் நான் சொல்லியிருக்கிறது வந்து 14 யோகங்கள். இந்த 14 யோகங்களில் பிறந்தவர்களுக்கு திருமண தடை உண்டு, அல்லது திருமணம் சார்ந்த விஷயம், திருமணத்திற்கு பின்னாடி வந்து பிரச்சனைகள் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. இது ரொம்ப சிம்பிளான விஷயம். ஆண் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன பண்ணணும், இது பண்ணிடணும், டீ வாங்கி கொடுக்கணும். பெண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டீ வாங்கி கொடுக்கணும். இதை வந்து என்ன சொல்கிறான்னா கடையில் தான் வாங்கி கொடுக்கணும்னு எந்த சட்டம் கிடையாது. நம்ம வீட்டிலே போட்டு கொடுத்தாலும் எந்த பாதிப்பு தன்மைகளும் வராது. ஆனால் இதை சொல்லாமல் செய்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பிரச்சனை வந்து ஈஸியாக தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா வெற்றி கிடைக்கும். இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா திருமண தடை பொதுவாகவே இருந்தது என்று சொன்னால் ஆண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இளநி வாங்கி அந்த இளநியை நல்லா வெட்டி அந்த வாயெல்லாம் நல்லா எடுத்துட்டு அதில் வந்து பனங்கள் போட்டு வந்து நல்லா கலக்கி வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னால் சுக்கிர உரையில் கொடுக்கணும், குடிக்கணும். பெண் வந்து என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமை இளநி வாங்கி அந்த இளநியில் நல்லா சீவிட்டு அதில் உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க பனங்கற்கண்டை வந்து ஒரு தேவையான அளவு போடுங்க, ரொம்ப போடணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா வந்து கலக்கி விட்டு நல்லா கரைஞ்ச பிறகு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நீங்கள் செல்ஃபாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சில விஷயங்களுக்கு இளநி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கர்மா போகும். கர்மா கண்டிப்பாக போகும். ஏன்னா வந்து இளநி வந்து என்ன சொன்னான்னா சனி தோஷத்தை போக்கக்கூடியது. இளநி வந்து சனி தோஷத்தை போக்கக்கூடியது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நாம் பிறருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருமணம் இந்த யோகங்களில் பிறந்தவர்களுக்கு திருமண தடை இருந்தாலும் திருமணத்தில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஒருவருக்கு தானம் பண்ணுவதற்கு உண்டான ஒரு வழி சொல்லியாச்சு. திருமண தடை வந்து பொதுவாக இருக்குது. இந்த நாம யோகத்தில் நாங்கள் பிறக்கவில்லை என்று சொன்னால் எங்களுக்கு திருமண தடை இருக்கிறது என்று நினைப்பவர் இருந்து அதனால் பாதிக்கப்படுகிறவர்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஆண்கள் வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிர உரையில் இளநீ வாங்கி அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பனங்கற்கண்டு போட்டு நல்லா உள்ளே கலக்கிட்டு கரைஞ்ச பிறகு குடிக்கணும். பெண்கள் செவ்வாய்க்கிழமை இளநீ வாங்கி அந்த இளநீயில் வந்து என்ன சொல்கிறான்னா இது போடணும், பனங்கற்கண்டு போட்டு நல்லா கலக்கி வந்தேன் சார். அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணி என்ன சொல்கிறான்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள் வந்து நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த இரண்டு பரிகாரங்களும் என்ன சொன்னான்னா வந்து 100% வந்து வேலை செய்யும். ஆனால் முறையாக வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருங்க. அதாவது வந்து உடனே நடந்துடணும், 4 நாளைக்குள்ளே வந்து என்ன சொல்கிறேன் நான் ஜெயிக்கணுங்கிறதுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு பெரிய யோகவானா யாரும் பிறக்கவே இல்லை, பிறக்கவே கிடையாது. அப்படி வந்து பிறந்திருக்க முடியாது. அப்போ 4 நாள் போடுறங்க. எப்பயுமே என்ன சொன்னான்னா ஒரு செயலை 48 நாள் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள், வெற்றி வந்துடும். 48 நாளில் செய்யாமல் வந்து 4 நாள் தான் செஞ்சுட்டு வந்தேன்னு சொன்னான்னா திரும்பி பார்த்தீங்கன்னா அது நடக்காது. ஒரு மண்டலங்கள் வந்து செயல்படணும் என்பது இதற்கு. அதனால் இதுதான் திருமண தடையுள்ள யோகங்கள். திருமண தடைக்கு வந்து போக்குவதற்குண்டான பரிகாரம் இதுதான். இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.